அனைவருக்கும் வணக்கம் சமுத்திர கனியோட ஒரு மாபெரும் ரசிகனா இங்கே வந்திருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ரசிகன்னா அவன் வந்து சிறந்த நடிகன் அப்படிங்கிறது நேஷ்னல் அவார்ட்லாம் வாங்கியாச்சு நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் இயக்கத்துலேயும் நிறையா ப்ரூவ் பண்ணிட்டான் நான் இன்னும் ரெண்டு விஷயங்களுக்கும் அவனுக்கு நான் ரசிகன் அவனோட கடுமையான உழைப்பு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரத்தை கூட வேஸ்ட் பண்ண மாட்டான் ஒரு ஒரு ஒன் ஹவர் ஆறாம் மணி நீ போய் கரவனில் வெயிட் பண்ண அந்த ஒன் ஹவர் அங்கே ஒரு புக்கு இருக்கும் ஏதாவது படிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று வேலை பார்த்துட்டே இருக்கிறதுன்றது அவன் படத்தில் மட்டும் இல்லை இப்போது ரொம்ப வெயில் நான் திடீர்னு ஒன்றா ஃபோன் பண்ணி ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கடா இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வச்சுட்டு ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆயிரம் பேரை வச்சுட்டு கொஞ்சம் சப்போட்டுக்கு கொஞ்சம் ஆள் வேணும் அப்படின்னா அவனை கூப்பிட்றதுக்காக தயங்கி தயங்கி கேட்டேன் வர எப்போ அவனுக்கு இப்போ என்றைக்கு வருவ அப்படின்னுட்டா இப்போ கிளம்புறேன் என்ன வீட்டில் தான் இருக்கேன் நான் பத்து வருஷத்துக்கு நான் அஞ்சு மணி நேரத்தில் வந்துடுவேன் அது மாதிரி மற்றவர்களுக்கு உதவுறதுலையும் அவனுக்கு இருக்கிற அந்த மனசு ரொம்ப அதிகமாக பார்த்ததில்லை குறிப்பாக சினிமாவில் தான் நடித்த பட் படமாக இருக்கட்டும் நடிக்கிற படமாக இருக்கட்டும் மற்ற ரொம்ப சொன்ன மாதிரி அவனுக்கு பிடிச்ச அப்பா மாதிரியான படங்களாக இருக்கட்டும் அந்த மாதிரி சின்சியரான அட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுல அவனுக்கு ஒரு பெரிய மனசு இருக்குது அது எல்லோரும் கண்டிப்பாக பாராட்டித்தான் ஆகணும் அது இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தன்ராஜ் நீங்கள் தான் தமிழ் பேசுகிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பயமாக மாதிரி பலருக்கும் பிருத்திவிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கனி இந்த இந்த குணம் மட்டும் அவங்ககிட்ட இருந்ததுன்னா உன்னால் இன்னும் ஒரு ஆயிரம் பேர் பழப்பாங்க அதை மட்டும் விட்டு கொடுத்துடாது அதுதான் உன்னோட பவரை வாழ்த்துக்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தயுர் எல்லாரும் பேர் சொல்கிறேன்னு மன்னிச்சுக்கங்க மன்னிச்சு நன்றி வணக்கம்